அதிகாரிகளிடம் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், கள நிலவரம் என்னவாக இருக்கிறது விவரிங்க.
வணக்கம் தனலட்சுமி. எதிர்கட்சி எம்எல்ஏவா இருந்தப்ப இல்லாத பிரச்சனை இப்ப என்ன என்று மக்களிடம் பழனிவேல் தியாகராஜன் தகவல் கேட்டிருக்கிறார். அமைச்சர் P T R Palanivel Thiagarajan hat-trick வெற்றி கண்டவுடன் மதுரை மத்திய தொகுதியில் இம்முறையும் போட்டியிட தயாரெழுதி வரக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு ஏதுவாக வாரம் வாரம் மதுரை மாநகராட்சி அதிகாரியுடன் தொகுதிக்குள் சென்று மக்களை சந்தித்து வருகிறார். பொதுவாக தியாகராஜன் தான் பேசுவதை மற்றவர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தால் தொடர்ந்து பேசுவார். யாராவது குறுக்கே புகுந்து பேசினால் பொசுக்கென கோவப்பட்டு அங்கிருந்து அவர் கிளம்பி விடுவார். அப்படித்தான் ஆரப்பாளையம் பகுதியில் அண்மையில் மக்கள் சந்திப்பின் போது அவருக்கும் அங்கு வசிக்கும் மக்களுக்கும் மல்லுக்கட்டாகி இருப்பது ஒரு மிகப்பெரிய வேடிக்கையாகி இருக்கிறது. அமைச்சர் விசிட் என்றதும் துறையிலோடு வந்து நின்ற மக்கள் எல்லாமே நீங்க நல்லாத்தான் பண்றீங்க சார், அப்படியே இந்த சாக்கடையும் சரி பண்ணுங்க சார் என்றனர். அதற்கு அமைச்சர் என்ன சொல்ல வாரார்னு முதல்ல கேளுங்க என்று அமைச்சரோடு வந்தவர்கள் மக்களை சமாதானப்படுத்தினர். அதை சட்டை செய்யாத மக்கள் சாக்கடை சமாச்சாரம் தொடர்பாக அமைச்சருடன் வாக்குவாதம் செய்து வருகின்றனர். இதனால் வழக்கம் போல் கோபப்பட்டு போன அமைச்சர், நீங்கள் இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, நான் வாரேன், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் அடிப்படையா யாரும் பதில் சொல்லல, போன ஆட்சியில நான் எதிர்கட்சி எம்எல்ஏவா தான் இருந்தேன், அப்பெல்லாம் இந்த பிரச்சனை என்பது இல்லை, இப்ப நாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறோம், அன்றைக்கு இல்லாத பிரச்சனை இன்றைக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன், அன்றைக்கு இருந்தது என்ன மாறி இருக்கு, வாக்கு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, ஆட்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, அப்ப இல்லாத பிரச்சனை புதுசா இப்ப மட்டும் என்ன வந்திருக்கு என்றார். இதை கேட்டு அமைச்சர் என்ன நினைக்கிறார் என்று தெரியாமல் மக்கள் சற்றே குழம்பி போனார்கள். அதே சமயம் அமைச்சரோடு மொழிநடை மக்களுக்கு புரியலை, அடித்தட்டு மக்களோட பேச்சுக்கு வலிக்கு வழக்கு மொழி அமைச்சருக்கு சரியா புரியல, கடைசி வரை மக்களோட பிரச்சனை என்னன்னே அமைச்சருக்கும் முழுசா தெரியல, அமைச்சர் என்ன சொல்ல வாராருன்னு மக்களுக்கும் புரியல என அமைச்சருடன் வந்தவர்களும் தலையை அசைத்துக் கொண்டு சென்றிருக்கின்றனர். மக்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக உணர்ந்து அவர் பணியாற்ற வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.
நான் கேக்குறேங்க, சாக்கடை பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்துச்சா? இல்ல இல்ல, அதான் இதை கட்டினேன், அதை மட்டும் தான் நிப்பாங்க.
எல்லாமே நீங்க நல்லா தான் சார் செஞ்சீங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். சாக்கடை மட்டும் சரி பண்ணுங்க சார்.
சும்மா இருங்க, நான் பேசுறேன். நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. என்னங்க பேசுறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு அடிப்படையா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்கு நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க இருக்கோம். என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? இல்ல நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும், ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு? என்ன மாறி இருக்குன்னு நீங்க தானே இங்க தங்குறீங்க, சொல்லுங்க என்ன மாறி இருக்குன்னு.
இப்ப அடப்பு தண்ணியெல்லாம் நல்லா வருதுயா, எல்லாம் நல்லா இருக்கு.
ஏன் இப்ப பிரச்சனை வருது?
சாக்கடை அடப்பு.
கேக்குறாங்க.